சரி அந்த ஈரோடு என்ற அந்த பிம்பத்தை குறித்து கிறிஸ்தவர்கள் என்ன நினைத்தார்கள் இது தெரியாததான் அந்த தூக்கிட்டு வந்த திருட்டு திராவிட கட்சிகளை இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவன் ஓட்டு போட்டுட்டே இருக்கான் அந்த பிம்பத்தையும் இந்த மேடையிலே உடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நான் உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன் அவர் விடுதலையில் தன்னுடைய பிறப்பு காண ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார் அத நான் வாசி பார்த்த அதுல எனக்கு நாலு பேர் எதிரி அதுல நான்காவது எதிரி கிறிஸ்துவன் எழுதி சரி கிறிஸ்துவர்ல எதிரி என்று சொல்லுகிற ஒரு இந்த ஈரோட்டு வெங்காயத்தை என்ன செய்வது கிறிஸ்துவன் நான் மன்னித்து விட வேண்டும் எதிரிகளை மன்னிப்பது தான் கிறிஸ்துவனுடைய மாண்பு சரி போய் தொலையிட்டோன்னு மன்னிச்சு விட்டா அடுத்த வரி கீழே வாச்த்து பார்த்தேன் பாருங்க அப்பதான் உப்பு போட்டு சாப்பிட்டது சுருக்கோ வந்துச்சுங்க அப்படி என்ன எழுதி கிறிஸ்தவர்கள் சமுதாய சிந்தனை அற்றவர்கள் எந்த வெங்காயத்துக்கு இருந்தது கிறிஸ்தவர்களுக்கு நிறைய படித்த மாண்புமிகு தலைவர் சொல்றாங்க கிறிஸ்தவர்களுக்கு இங்க கல்வி கற்றுக் கொடுத்தது தமிழ்நாட்டில் கல்வி பெரியார் இல்லாவிட்டால் நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்களா பெரியார் தான் உங்களுக்கு கல்வியை கொடுத்தார் என்று ஒரு பொய்யான தகவலை தொடர்ந்து படித்த அறிவாளிகள் என்று நான் நினைத்துக்கொண்ட பல தலைவர்கள் கூட இன்னைக்கு திமுக என்ற இந்த திருட்டு திராவிட கட்சிக்கு முட்டுக் கொடுக்க பொய்யாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அதை தகர்த்தெறிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரே ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பாக வைத்து நான் கடந்து போக விரும்புகிறேன் கல்வி தமிழ்நாடு எங்கும் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது அது கொடுப்பதற்கு என்ன காரணம் பெரியார் பிறப்பதற்கு முன்பாக பல நூறு வருஷங்களுக்கு முன்பாக ஆங்கில மிஷனரிகள் தமிழ்நாட்டில் வந்து அவள் கட்டின கல்லூரிகள் அவர் கட்டின இடங்கள் எல்லாம் மிக பிரமிப்புக்கு உண்டாக்கும் அதை வரலாறு பதிவு செய்து வைத்து கூட அநேகர் நாம் இதுவரைக்கும் அதை சரியா சொல்லல நான் இந்த மேடையை பயன்படுத்தி உங்களுக்காக அதற்கான ஒரு காரியத்தை சொல்லுகிறேன் முதலாவது இந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனை இந்த ஈரோட்டு வெங்காயம் இருந்த ஊரிலே ஒரு மிஷினரி தான் முதல் முதலாக இந்த ஒரு ரோடு இவர்கள் மூடி வைத்திருக்கிறார்களே இந்த திருட்டு திராவிட கட்சிகள் எல்லாம் வந்து மணிமேகலை தெரு என்று மணிமேகலை சுந்தரனார் தெரு என்று வைத்திருக்கிறார்களே அந்த பிரப் என்ற மனிதன் பெரியாருக்கு முன்பாகவே இந்த ஊர்களே வந்து அவன் வரும்போது இங்கிருந்த இருந்த சாலைகள் எல்லாம் மாட்டு வழி சாலைகளாய் இருந்தது அவன் முதல் முதலாக இந்த ஊருக்கு வந்து சைக்கிள் எடுத்துக்கொண்டு வந்து இந்த கிராமங்களை எல்லாம் சுற்றி பார்த்து நாலு பள்ளிகளையும் இரண்டு உயர்நிலை பள்ளிகளையும் கட்டினான் வாட்ஸன் பிரபு என்ற அந்த மனிதன் அவன் தான் நகராட்சிக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பத்து வருடமாக இங்கு இருந்து மாட்டு வழி தெருவாயிருந்த இந்த ஈரோடு தெருக்களை எல்லாம் தார் வழி சாலையாக மாத்தினவன் அந்த ஆண்டனி பிரபு பிரபு என்று கூட அந்த ஒரு பெரிய மிஷினரி தான் அவன் ஈரோட்டை கட்டின நவீன சிற்பி வரலாற்றை எடுத்து பாருங்கள் அவன் செய்ததெல்லாம் என்ன அவன் இங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல் இவன் சொல்ற கிறிஸ்துவர்களுக்கு அப்படியே சமூக சிந்தனை இல்லை என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிளேக் நோய் வருகிறது இந்த ஈரோட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் சிதறடித்து ஓடி பேரையும் அரவணைத்து அவர்களை வேலூரில் இருந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் டாக்டரை கொண்டு வந்து இருபதாயிரம் மக்களை அவன் உயிரோடு பாதுகாத்தான் என்றால் எவன்கிட்ட சொல்றீங்க கிறிஸ்துவனுக்கு சமூக சிந்தனை இல்லைன்னு கிறிஸ்துவ எப்படிப்பட்டவர்கள் எத்தனை காரியங்கள் இந்த தேசத்துக்காக செய்திருக்கிறார்கள் நான் அடுக்கி காட்ட விரும்புகிறேன் அவன் நடத்திய தொண்ணூத்தி நாலு பள்ளிகள் இரண்டு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் இரண்டாவது உலக உலகப்போரிலே தன்னுடைய மகன் இறந்து போகிறான் அவன் ஞாபகமாக செல்லிமலையிலே என்ற ஹாஸ்பிட்டலை அந்த பிரபு துறக்கிறார் இப்படி அந்த வாட்சன் பேரிலே இருக்கிற இந்த ஒரு பெரிய சாலையை தான் இந்த இரண்டு திருட்டு திராவிட கட்சிகளும் வந்து அவன் பேரை மறைத்து இந்த தேசத்திலே கிறிஸ்துவன் செய்த காரியத்தை மறைத்து இருக்கிறது இதைத்தான் நான் எடுத்து ஒரு பதிவாய் போட்டேன் உடனே வடித்த அனைத்து திராவிடர்கள் கொதித்து போனார்கள் ஆ பிஷப் நீ சங்கி ஆகிவிட்டாய் நீ சீமானோடு சேர்ந்து சங்கி ஆகிவிட்டாய் என்று எழுத ஆரம்பித்தான் நான் அண்ணன் சொன்னேன் அண்ணன் சொன்னார் இதெல்லாம் நீங்க கடந்து போயிடுங்க கோபப்படாதீங்கன்னு நான் கேட்கிறேன் யார் சங்கி யார் உங்களை குறித்து எதிர்த்து பேச ஆரம்பித்தால் சங்கியாகி விடுவானா என்ன காரணம் இந்த தேசத்தில் என்ன நடந்தது கிறிஸ்தவர்கள் வாக்களிக்க கூடாது என்பதற்காக சொல்லுகிற இந்த திருட்டு திராவிட கட்சிகளுடைய தூக்கி பிடித்திருக்கிற இந்த கட்சியில் இருக்கிற ஒரு அக்கா ஒருத்தர் சொல்றாங்க என்ன சொல்றாங்க நீங்க கன்னி உண்டாகும். மேரி மேரிக்கு எப்படி பிள்ளை கிறிஸ்துவை எழுதுகிறான் ஆவியில இட்லி வேகுமா இதையெல்லாம் கேட்டு கிறிஸ்துவ இந்த திராவிட கட்சிகளுக்கு தானே இன்னும் நீங்கள் கிறிஸ்துவீர்கள் கொஞ்சமா சிந்திக்க வேண்டாமா கொஞ்சமாவது உங்களுக்கு உணர்வு வர வேண்டாமா திராவிட சீமான் இருக்கும் போது பேசினார் பின்பு அதற்கு வருத்தம் தெரிவித்தார் ஆனால் இத்தனை வருடம் ஆனாலும் இந்த திராவிட கட்சிகள் தான் பேசினதுக்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார்களா இல்லை இதைத்தான் கிறிஸ்துவன் மனதிலே சிந்தித்துக் கொண்டு நடுநிலையாளர்கள் சிந்தித்துக் கொண்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டியது யாருக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டிலே உண்மையும் நேர்மையும் சொல்லி தமிழ்நாட்டு மக்களிடத்திலே உண்மையை கேட்டுக் இந்த அரசியல் கட்சிக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் ஒரே ஒரு பதிவை மட்டும் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன் இந்த இவர்கள் சொல்லுகிறார்கள் கிறிஸ்தவனுக்கு சமுதாய சிந்தனை இல்லை என்று சொல்லி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு என்ற ஒரு மனிதன் தோல் சிலை போராட்டம் உங்களுக்கு தெரியும் பெண்கள் மேலே ரவிக்கை அடையக்கூடாது என்று சொல்லும் போது பெண்கள் எல்லாம் மேலே ரவிக்கை அடைய வேண்டும் என்று சொல்லி இரண்டு முறை அந்த ஆங்கில போராடினான் என்ற ஒரு மனிதன் உடன்கட்டை ஏறுகிறது சதி என்ற ஒரு திட்டத்திலே இந்தியாவிலே பெண்கள் எல்லாம் உடன்கட்டை ஏறுகிறாள் என்பதை கேட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் போராடி அந்த உடன்கட்டை ஏறுதல் என்பதை தடுத்து விட்டான்